Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர் நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சிருந்தாங்க. அந்த கிளிம்ஸில் வந்து ஆறுமுகத்துக்கு கல்யாணம் நின்றுச்சுல்ல, அவன் வந்து கேஷுவலாக வந்து பஸ் ஸ்டாண்ட் சைடு போகிறதுக்கு ஊரில் போராட்டம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு போயிட்டு இருக்கிறப்ப வந்து பைரவியை வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து அடித்து இழுத்துட்டு போக பார்க்குறாங்க. அவள் வந்து பந்து மீறி சொன்னதை மீறி அவள் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிருக்கா அப்படிங்கிறனால வந்து அடிக்க பார்த்துருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக ஆறுமுகம் போய் காப்பாற்றிடுறான் அப்படின்னு இருக்க, இங்கே இருந்தால் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆறுமுகம் கூடயே வந்து வண்டியில் ட்ராவல் பண்ண போகிறா. ஸோ அந்த ஒரு நன்றி உணர்வுக்காக வந்து அவன் மேலே இருக்கிற கோபம்லாம் குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா வந்து சிந்துவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அவங்கள ஆறுமுகத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பிளானை போடுறாரு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுமுகத்துக்கு கல்யாணம் நின்றதுனால அவங்க அப்பா வந்து கொஞ்சம் இலகுன மனசுக்காரு அப்படிங்கிறதுனால வந்து நம்ம ஃப்ரெண்டோட பையன் இப்படி வந்து கல்யாணம் நின்று போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற டைமில் அவங்கக்கிட்ட போயிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன் ஏற்றுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவன் வந்து ஆல்ரெடி வந்து சிவாவை லவ் பண்ணுறா அப்படிங்கிறனால வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுப்பா, இவன் வந்து கல்யாணம் பண்ணிப்பாளா அப்படின்னா மாட்டா அப்படிங்கிறதான். ஆக்சுவலாக ஜோடி வந்து பைரவியும் ஆறுமுகம் தான் இருக்க, அவங்க கல்யாணம் தான் நடக்க போகுது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுறதுக்காக சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு இருக்க, ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோட் இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, வேறு என்ன வந்து இதில் இன்ட்ரெஸ்டிங்காக எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.